ராம் ராம், வாழ்க வளமுடன். VOICE OF KANCHI நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விநாயகரோட உருவத்துக்கு இத்தனை அர்த்தம் இருக்கான்னு நமக்கு தெரியும் இந்த பதிவில். விநாயகர் பெருமான் அப்படின்னா முழு முதற் கடவுள்னு சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். இது ஏன் இப்படி சொல்கிறோம்? எந்த ஒரு சுபகாரியமாக இறை வழிபாடா உடனே விநாயகரை தான் முன்னாடி கும்பிடுறோம். அது என்ன காரணம்? மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அதுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தான் மெயின் பூஜை பண்ணுவோம். முதல்ல விநாயகர் உருவத்துக்கு காரணம் என்ன? அவரோட தனித்துவமான உடல் அமைப்பு தான். அது என்ன இருக்குது? விநாயகர் பெருமானோட யானை முகம், மனுஷ உடல், ஓங்கார வடிவமாக காட்சி தரார். ஒத்த கொம்பு, 5 கை, பெரிய காது, பெரிய வயிறு, இதோட காட்சி தரக்கூடியவர் விநாயகர். இந்த உருவத்துக்கு வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லாத தனி சிறப்பு உண்டு. அந்த உருவ அமைப்பு திருவடி ஆன்மாவை விடாமல் பிடிச்சுக்கோ அப்படின்னா நம்மளுடைய மாயைகளை அழித்து நிலையான இன்பத்தை அளிக்கக்கூடியது இந்த விநாயகர் திருவடி. பெரிய வயிறு, ஆகாயம் போல இருக்கிற இது தனக்குள்ள ஒடுங்கிறதுக்கு உண்டாக ஒரு இடம் அளிக்கிற மாதிரி இருக்குது. பெரிய வயிறாகிய அந்த ஆகாயத்தில் எல்லா உலகங்களும் உயிர்களும் தனக்குள்ள அடக்கம். அதே போல் 5 கரங்கள், பிள்ளையாரோட ஒரு கை பாசத்தை ஏந்திருக்கு. இது படைச்சலை குடிக்கிறது. இது பிரம்மாக்கு அர்த்தம். தந்தம் காத்தலை குறிக்கிறது. இவரே மகாவிஷ்ணு ஆறார். துதிக்க என்ன அனுக்கிரகம் செய்கிறது. அங்குசம் ஏந்திய அந்த கை அழிச்சலை குடிக்கிறது. இவர் ருத்ரர் மாதிரி ஆயிடுறார். மோதகம் ஏந்திய கையோ அருள் கொடுக்கறது. இவரே சர்வ சக்தியும் படைச்ச பரமேஸ்வரனாக இருக்கார். கொம்புகள் மகாபாரதத்தை எழுதுவதற்காக தன்னோட கொம்பையே ஒடிச்சார். தாழ செவி அப்படின்னா முரம் மாதிரி இருக்கிற அந்த பெரிய காது, அதில் விழற செய்திகளெல்லாம் சல்லடை மாதிரி சலிச்சு நல்லதை மட்டுமே எடுத்துக்கிறாராம். பொதுவாக யானை முகமும் மனுஷ உடலும் காட்சியளிக்கிற விநாயகர் பல்வேறு வடிவங்களில் கோயில்களில் இருக்கார். நரமுக விநாயகர் மனுஷ முகத்தோட காட்சி சிதலபதி முத்தீஸ்வரர் கோயிலில் இருக்குது. விநாயகர் தும்பிக்கையின்றி மனுஷ உறவில் இருக்கார் உருவில். நடன கணபதி, நர்த்தன கணபதி, இந்த மாதிரி போஸ்ட்டு இதிலெல்லாம் போஸ்ட்லெல்லாம் விநாயகர் காட்சி தரார். தமிழ் மாதம் அந்த ஆவணி 5வது மாதத்தில் தேய்பிர சதுர்த்தி அன்னைக்கு கொண்டாடுற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானுக்கே உரிய கோலாகலமான கொண்டாட்டம் அந்த விநாயகர் சதுர்த்தி விழா.
துர்வா கணபதி விரதம்னு சொல்கிறோம். துர்வா யுக்மம் அப்படின்னா அருகம்புல்லை குறிக்கிறது. அது விநாயகருக்கு விரதம் இருந்து அருகம்புல்லால் அர்ச்சனை செய்கிறது, மாலை போடுறது இந்த நாளில் ரொம்ப விசேஷம். அருகம்புல், எருக்கம் மாலை, அவல் பொறி, ஈஸியான சாமான் தான் அவருக்கு வேணுங்கிறது. காஸ்ட்லியானது எதுவுமே கிடையாது. அதே போல் பாடல்கள் பார்த்தேன்னா விநாயகர் அகவல், சீதாகலப அது இருக்குது. அதை சொல்கிறவாளுக்கு தீவினை நெருங்காது. அதே போல் கணேச பஞ்சரத்னம், இது ஆதிசங்கரர் இயற்றிய ஸ்லோகம். இது சொன்னாலும் அவ்வளவு விசேஷம். இந்த ஸ்லோகங்களை சொல்லி ஓம் கம் கணபதையே நமஹ அவரோட மூல மந்திரம் 1008 சொன்னால் போகிறோம். 1008 மோதகம் செஞ்சு சமர்ப்பணம் பண்ணினதுக்கு ஈடு. எல்லாரும் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளை அருமையாக இனிமையாக கொண்டாட வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.